Okay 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 right. Galaxon Power Tools வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம முதன் முதலாக பதினாறு கேஜி சிக்ஸ்டீன் கேஜி பிரேக்கர் ரெண்டாயிரத்தி நானூறு வாட்ஸில் ரைஸ் பவர் பிராண்டில் நம்ம ஆஃபர் இன்றைக்கி வந்து அறிமுகப்படுத்துகிறோம். சிக்ஸ்டீன் கேஜி பெரும்பாலும் நம்ம ஷோல்டருக்கு மேலே தூக்கி வேலை பார்க்குறவங்களுக்கு பண்ண முடியாது. தரையில் ஃப்ளோரில் வேலை பார்க்குறவங்களுக்கு, அதாவது இப்போ வாட்டர் பைப் லைனுக்கு மண் குத்துறவங்க, ஃப்ளோரில் டைல்ஸு கிரானைட் அதெல்லாம் உடச்சிட்டு ரிப்பேரிங் ஒர்க் பண்ணுறவங்க, அந்த மாதிரி தரைத்தளத்தில் வேலை பார்க்குறவங்களுக்கு இந்த மிஷின் வந்து நல்லா கை கொடுக்கும். வெயிட்டு பதினாறு கிலோன்றனால ரொம்ப ஈஸியாக நீங்கள் வேலையை முடிக்கலாம். இதோட பிட்டு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டீன் கேஜியோட அந்த அந்த இடிக்கிற பிட்டு இது டிஃப்ரெண்டான மாடல். எப்படி ஃபைவ் கேஜிக்கு தனி, லெவன் கேஜிக்கு தனியோ அது மாதிரி சிக்ஸ்டீன் கேஜிக்கு இப்போ பாருங்கள், அந்த ஒரு கட்டிங்ஸ் மாதிரி வரும், பானா கட்டிங் மாதிரி உள்ள இது ஒரு தனி பிட்டு. இந்த மிஷின் கூட ரெண்டு பிட்டு மே ஃப்ரீயாக வந்துடும். ஒரு பாயிண்டர் ஒரு ஃப்ளாட்டு, இப்போ நம்ம வீடியோவில் காமிக்கிற மாதிரி ரெண்டு பிட்டுமே ஃப்ரீயாக வந்துடும். இப்போ மிஷினோட ஓவர் வியூ காமிக்கிறோம். இந்த மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆரஞ்சு கலர் பகுதியில் இருக்க அந்த பாடிஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஹெவியாக நல்லா பண்ணியிருக்காங்க. சும்மா நம்ம வந்து இந்த ரேட்டு கம்மியாக வர்றது அந்த மாதிரி எதிர்பார்க்கக்கூடாது. மிஷின் வந்து நல்லா பக்கா மிஷினு. அதே மாதிரி டேட்டா பிளேட் பாருங்கள், இது பிஹெச் சிக்ஸ்டி ஃபைவ் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பிஹெச் சிக்ஸ்டி ஃபைவ்ன்றது ஜெனரல் மாடல். இதுக்கு ஸ்பேர் எங்கே வேணாலும் கிடைக்கும். மார்க்கெட்டில் வந்து ஈஸியாக நம்ம பின்னாடி ஃபியூச்சரில் ரிப்பேர் பண்ணுறது அதெல்லாம் ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி ஹேண்டில் பாருங்கள், நல்ல ஹெவியான மெட்டீரியல். வேறு சில பிராண்டுகள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஹேண்டில் வந்து கொஞ்சம் நெளியிற மாதிரிலாம் இருக்கும். இதில் அதெல்லாம் இல்லாமல் நல்லா ஹெவியாக கொடுத்துருக்காங்க. இது carbon holder. Carbon P S sixty ஃபைவ்னாவே எல்லோரும் யூஸ் பண்ணுறவங்களுக்கு தெரியும், இப்படியே இருக்கும். அதே மாடல் தான் இதுவுமே. த்ரீ மீட்ரு கேபிள் வந்து நல்லா ஹெவியான கேபிள், லெவனி பிரேக்கரில் கொடுக்குற மாதிரி. இது ரெண்டாயிரம் நானூறு ரெண்டாயிரத்தி நானூறு வாட்ஸ் இல்லையா, அதனால் நல்லா ஹெவியாகவே கொடுத்துருக்காங்க இதில் கேபிள் வந்து. அதனால் நல்லா ஃப்ளெக்சிபிளான கேபிள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சுவிட்ச் லாக் ஃபெசிலிட்டி ஜி ஃபிஃப்டீன் எஸ்சி எட்டுன்னு ஒரு ஆங்கிள் கிரைண்டர் இருக்கும், அதோட சுவிட்ச் மாதிரி சுவிட்சிங் லாக் வந்து பாருங்கள், இந்த ஒரு சின்ன திருகாணி மாதிரி இருக்குது. அதை அழுத்திட்டு சுவிட்சை இழுத்து பிடிச்சோன்னா லாக் ஆகிற மாதிரி இதில் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த மிஷினில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த பிட்டு மாட்டுறது வந்து மற்ற மிஷின்கள் மாதிரி இந்த புஷ் டைப் அந்த மாதிரி இருக்காது. இது வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. ஏன்னா அது மண்ணு குத்துற மிஷின் இல்லையா, ஃப்ளோரில் வேலை பார்க்குற மிஷின், ஈஸியாக தூசி போய் உள்ளே மாட்டிக்கும். அதில் வந்து இந்த பிட்டுக்கு போய் லாக் ஆகிட்டு பிரச்சனையாக, ஏன்னா பெரிய மிஷினு கழட்டி எடுக்கிறதெல்லாம் ரொம்ப சிரமம். அதனால் இதோட மெக்கானிசமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பாருங்கள், ஒரு பக்கம் விரலை வச்சு குத்தி அழுத்தி வெளியில் தள்ளிக்கிட்டு உள்ளே பிட்டு மாட்டுற மாதிரி இந்த பாருங்கள், இப்போ இழுத்து காமிக்கிறேன்னா இந்த மாதிரி இருக்கும். நீங்கள் அந்த ரிவிட்டை இழுத்துக்கிட்டு ஒரு சுற்று ஃபுல் சுற்று சுற்றுனீங்கன்னா பிட்டு உள்ளே போயிடும். திருப்பி ஒரு சுற்று சுற்றுனீங்க பிட்டு லாக் ஆகிக்கிறோம். அந்த மாதிரி ட்விஸ்ட் மெக்கானிசத்தில் புஷ் அண்ட் ட்விஸ்ட் மெக்கானிசம் இதில் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு நல்லா தெரியறதுக்காக இப்போ ஒரு பிட்டு மாட்டியே காமிக்கிறோம். நம்ம கொஞ்சம் கவனமாக பார்த்தீங்கன்னா போதும், நீங்கள் பிட்டு மாட்டுறப்ப சிரமப்படாமல் மாட்டிடலாம். இப்போ அதை பிட்டு இந்த உள்ளே தள்ளும்போது நம்ம அந்த பக்கம் இருந்து புஷ் பண்ணிவிட்டு ஒரு ட்விஸ்ட் பண்ணுவோம். இந்த பானா கட்டிங் மாதிரி இருக்கிறது போய் உள்ளே ம உள்ளே வந்து லாக் ஆகிக்கிறோம். அப்புறம் நீங்கள் லாக் பண்ணிவிட்டு பிட்டை வெளியில் எடுக்க முடியாது. அதே சமயத்தில் ஓப்பன் பண்ணிட்டோன்னா ரொம்ப ஈஸியாக வெளில வந்துடும். அப்போ தூசி ஏதாவது உள்ளே போயிடுச்சுன்னா கூட பிட்டு லாக் ஆகிற அந்த பிரச்சனை வராது. முன்னாடி இருக்க அந்த போல்ட்ஸ் எல்லாம் அலுமினியம் பாடியும் அந்த மவுத் செட்டும் மாட்டுற இடத்துல ஆறு போல்ட்டு கொடுத்துருப்பாங்க. ஏன்னா இது வந்து ஹெவியான மாடலு, நாலு போல்ட்லாம் கொடுத்தா வேகமாக அந்த போல்ட்டு உருகிட்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதனால் ஆறு போல்ட்டு கொடுத்துருப்பாங்க. அலுமினியம் பாடியெல்லாம் நல்லா ஸ்ட்ராங்காக நல்ல நல்ல பாடியாக கொடுத்துருக்காங்க.
ஜஸ்ட்டு உங்களுக்கு ஒரு நாலேஜுக்காக நம்ம மண்ணில் வந்து அது எவ்வளோ ஃபாஸ்ட்டாக இறங்குது அப்படின்னு ஒரு ஒரு த்ரீ செகண்ட் ஃபோர் செகண்ட் வர்ற வீடியோ ஒன்று இதோட இணைச்சிருக்கோம்.
Okay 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 right.
Okay, இந்த மிஷின் தேவைப்படுறவங்க நம்மளை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.